பரிசுத்த தேவனே நித்திய மானவ பரிபூரணனே வல்லமை நிறைந்தவ பரிவுடன் இறங்குவின் பரனே சரணம். பரிசுத்த தேவனே நித்திய மானவ பரிபூரணனே வல்லமை நிறைந்த பரிவுடன் இறங்குவின் பரனே சரணம். பரிசுத்த தேவனே நித்திய மானவ பரிபூரணனே வல்லமை நிறைந்த பரிவுடன் இறங்குவின் பரனே சரணம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதாவது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை. இவ்விரண்டு கற்பனை நியாய பிரமாணம் முழுமை தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்பதே.
கர்த்தாவே எங்களுக்கு இரங்கி கருத்துடன் இந்த பிரமாணத்தை கைக்கொள்ள இதயத்தை ஏவி அருளும்.
பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது இன்றைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும் ஆண்டவர் சரீரத்தை ரத்தத்தையும் பெற்றுக்கொள்ள இங்கே கூடி வந்திருக்கிறோம். உத்தம மனஸ்தாபத்தோடு உண்மையான விசுவாசத்திடத்தில் கிட்டிச் சேருவதற்காக தேவனுடைய கிருபையை தேடி முழங்கால் படியிட்டு மௌனமாக நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. ஜெபம் பண்ண கிடவோம். உங்கள் பாவங்கள் நிமித்தம் இருதயத்துடைய உண்மையாய் மனஸ்தாபப்பட்டு பிறரிடத்தில் அன்பும் சிநேகமாய் தேவனுடைய கற்பனை கை கொண்டு புதிதாக்கப்பட்டுள்ளாய் அப்படி பரிசுத்த மார்க்கத்தில் நடப்போம் என்று தீர்மானித்திருக்கிற நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் சர்வ வல்லமையுள்ள கடவுளோடு ஒப்புரவாகும்படி உங்கள் பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கையிடுங்கள். பாவ அறிக்கை ஜெபத்தை அவர் சேர்ந்து ஏறெடுப்போம். மனதுருக்கத்தின் ஆண்டவரே, சகோதரர்களுக்கு விரோதமாகவும் பாவம் செய்தென்று அறிக்கையிடுகிறோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லியும் தீமை விட்டவில்லை. இயேசு கிறிஸ்து காட்டிய நீதி வழி உண்மை நாங்கள் உண்மையாய் பின்பற்றவில்லை. உடைய விடுதலை அர்ப்பணியில் சேர்ந்து செயலாற்றும் அறிக்கையிடுகிறோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நம் இந்த இரக்கத்தினால் பாமரங்களை சுத்திகரி பரிசுத்தாவினால் விடுதலை வரும் புது ஜீவனாய் வாழவும் உம்மோடும் சக மனிதரோடும் சமாதானத்தோடு வாழவும் அருளும். ஆமீன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கடவுள உண்மையாய் மனம் திரும்புகிற யாவருக்கும் அருளப்படுகிற கிருபை நிறைந்த தேவாசனங்களை கேளுங்கள். உங்கள் பாவங்கள் சிவேன்றிருந்தாலும் உறைந்த மலையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் உள்ள இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் விசுவாசி எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. நம்முடைய பரமபிதாவாகி சர்வவல்லமுள்ள கடவுள் உத்தம மனஸ்தாபத்தோடு உண்மையான விசுவாசத்தோடும் தமிழத்திற்கு மனம் திரும்பி தங்கள் சகோதர சகோதரி குற்றங்களை மன்னிக்கிற யாவருக்கும் பாமணி பரிசு மிகுந்த இரக்கமாய் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிமித்தம் உங்களுக்கு இறங்கி உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உங்களை விடுதலையாக்கி சகல நன்மையிலும் உங்களை உறுதிப்படுத்த நிலைநிறுத்தி உங்களை நித்திய ஜீவக்கரையில் சேர்ப்பாராக.
ஆமென். தேவரீருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
கர்த்தர் உங்களோடிருப்பாராக.
கர்த்தருமதாவியோடும் இருப்பாராக.
பண்டிகை நாளுக்கான சுருக்க ஜெபம். எல்லாம் வல்ல கடவுளே, உம்முடைய திருமைந்தனாய் இயேசுவை இந்த உலகிற்கு தன்ப தந்து அன்பு கூர்ந்தவரே, நாங்கள் செய்த எல்லாவற்றின் மீதும் உம்முடைய ஆளுகையும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நாற்பத்தி ஆறாவது தோத்திர பண்டிகையை ஆசரிக்கிற நாங்கள் புளித்த மாவோடு அல்ல, நாங்கள் துர்க்குரம் என்கின்ற புளித்த மாவோடு செய்யாதபடிக்கு ஒப்புரவிலும் அன்பிலும் ஐக்கியத்திலும் தாழ்மையிலும் கீழ்ப்படிதலும் நிலைத்திருந்து கனி கொடுக்கிறவர்களாய் வாழத்தக்கதாய் எங்களை பலப்படுத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டி கொள்கிறோம். இப்பொழுது நிருப வாக்கியம் வாசிக்க கேட்போம். தயவு செய்து அமர்ந்து கொள்ளுங்கள். நிருப பகுதி வாசிக்கப்படும்.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நிருப நிருப வாக்கியம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் முடிய. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் முடிய. நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதின்மேல் கட்டுகிறான். அவன் அவன் தான் அதின்மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்னியினாலே வெளிப்படுத்தப்படும். அவன் அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதின்மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டம் அடைவான். அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகல பட்டு தப்பினது போல் இருக்கும். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நிருப வாக்கியம் வாசித்து முடிந்தது.
ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவரீருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
சுவிசேஷ வாக்கியத்திற்காக அவர் எழுந்து நிற்போம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை அடங்கிய தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளில் குருடர், சப்பானிகள், சூமின உருப்படையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தியதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான்.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை, உள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. ஆதலால் யூதர்கள் குணமாக்கப்பட்ட நோக்கி, இது ஓய்வு நாளாய் இருக்கிறதே, படுக்கையை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயமல்ல என்றார்கள் என்பது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக.
நின்றவாறே நம்முடைய விசுவாசத்தை நாம் அறிக்கை செய்வோம். வானத்தையும் பூமியையும் சர்வ பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் இதனுடைய ஒரே பிரணக்குமாரனுமாய் இருக்கிற தெய்வத்தில் தெய்வம் ஜென்மிக்கப்பட்ட பிதாவுடைய ஒரே தன்மையுடையவர், சக நமக்கு ரட்சிப்பு உண்டாகும். பரமண்டலத்திற்கு இறங்கி பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாவில் அவதரித்த மனிதரானார். நமக்காக பொந்தி பிலாத்தின் காலத்தில் சிலுவையில் அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கினுடைய மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பரமண்டலத்திற்கு ஏற்றி சர்வ பிதாவாகிய வாசி வீற்றிருக்கிறார். அவர்கள் மரித்து நியாயந்தீர்க்க வருவார். பரிசுத்த விசுவாசிக்கிறேன். பொதுவாக சபையும் விசுவாண்ட ஐக்கியமும் பாவமன்னிப்பும் சரீரத்தெழுதலும் நித்திய ஜீவன் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென். தயவுசெய்து உட்காருங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினாலே இந்த திருவிருந்து மற்றும் ஞானஸ்நான ஆராதனையிலே பங்கு கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சில அறிவிப்புகளை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நம்முடைய சேகரத்தினுடைய பண்டிகை ஆராதனை சரியாக இரண்டு மணிக்கு ஆரம்பமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை ஆராதனை தெய்வ சமூகத்திலே நன்றி உணர்வோடு நாம் பங்கு பெறுவோம்.
கொரோனா தொற்று குறித்ததான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுங்கள். உங்களுக்கு முன்பகுதியிலே கொரோனா தொற்றுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகினால அவைகளை பின்பற்ற உங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். மதியம் பனிரெண்டு மணிக்கு அன்பின் விருந்து நம்முடைய பள்ளிக்கூடத்திலே நடைபெறும். இறையாசி பெற உங்கள் அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு நன்கொடைகள், நன்கொடை படிவங்களை கொடுத்தவர்கள் கொடுக்க விரும்புபவர்கள் அதை அந்தந்த சபை ஊழியரிடத்திலே கொடுத்து நீங்கள் ரசீது